சிவகங்கை மாவட்டம் ஓபிஎஸ் தரப்பினர் கட்சியின் பெயர் மற்றும் கொடியை பயன்படுத்தினால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஓபிஎஸ் தரப்பினர் அதிமுக கட்சியின் பெயர் மற்றும் கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் சென்னை உத்தரவு பிறப்பித்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவில் இனி கட்சி கொடி மற்றும் பெயரை பயன்படுத்த மாட்டேன் என்று உறுதியளித்துள்ளனர். இந்நிலையில் சிவகங்கையில் நாளை ஒன்பதாம் தேதி ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தனியார் மண்டபத்தில் ஓபிஎஸ் தரப்பினர் நடத்தும் ஆலோசனைக் கூட்டத்திற்காக அதிமுக பெயர், கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்தினால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சிவகங்கை அஇஅதிமுக நகர் கழகம் சார்பில் நகர செயலாளர் ராஜா, சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ தலைமையில் மனு அளித்தனர்.